திருச்சிற்றம்பலம். சமயக்குறவர் திருவடிகள் போற்றி, சந்தான குரவர் திருவடிகள் போற்றி. அதாவது மெய்யடியார்கள் எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய புறத்து இலக்கணம் என்ன, அகத்து இலக்கணம் என்ன, இது புற செயல்கள் எப்படி இருக்கும், அகத்தில் எப்படி அவங்களுக்கு தன்மை இருக்கும் அப்படிங்கிறத திருமண அற்புதமான திருப்பதிகத்தில் நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. மேல் உணரான் மிகுஞாலம் படைத்தவன், மேல் உணரான் மிகுஞாலம் கடந்தவன், மேல் உணரார் மிகு ஞாலத்தமரர்கள், மேல் உணர்வார் சிவன் மெய்யடியார்களே. இப்ப பிரம்ம விஷ்ணு மற்ற இருக்கக்கூடிய முப்பத்தி முக்கோடி தேவர்களும் அவங்களுக்கு கிடைச்ச பதவிகள்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தான் தான் செய்த அந்த ஆற்றலால தான், தங்களுடைய ஆற்றலாலே அதிகாரத்தால தான் இதெல்லாம் கிடைச்சது அப்படிங்கிறத அவங்க கருதி மயங்குறாங்க. ஆனா இதெல்லாம் வந்து பரம்பொருளால தான், பரம்பொருளாகிய சிவபெருமானால தான், அவனுடைய ஆணை வழிதான் இதெல்லாம் நமக்கு கிடைச்சது அப்படிங்கிறத அவங்க உணர மாட்டாங்க. அதான் சொல்றாரு, மேல் உணரான் மிகு ஞாலம் படைத்தவன், மேல் உணரான் மிகு ஞாலம் கடந்தவன், மேல் உணரார் மிகு ஞாலத்து அமரர்கள். அப்ப அதனாலதான் இப்ப இருக்கக்கூடிய பிரம்மன் விஷ்ணு மற்ற தேவர்கள் எல்லாமே மெய்யடியார்கள் அளவுக்கு அவங்க இல்லை. அவங்க மெய்யடியார்கள் வந்து அதையும் கடந்தவர்கள், அதையும் அதையும் தாண்டி கடந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள் மெய்யடியார்கள். ஏன்னா அவங்க எல்லாமே சிவன் செயல்னு கருதி இருப்பாங்க மெய்யடியார்கள். இவங்கெல்லாம் தாம் தாம் செயல் தான் மிகப்பெரியது அப்படின்னு கருதி இருக்கிறாங்க. அது எல்லாமே இந்த தேவர்களுக்கு கிடைச்சது எல்லாமே இறைவனுடைய திருவுருளால தான் திருவருளால தான் கிடைச்சது அப்படிங்கிறத அவங்க உணர மாட்டாங்க. அதனாலதான் அவங்க எல்லாம் மெய்யடியார்கள் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்ப அடியார்கள் எப்படி நினைப்பாங்க, நமக்கு கிடைச்சதெல்லாம் பெருமானே இறைவன் கொடுத்தது, எல்லா நலன்களும் இறைவன் பரம்பொருளை சிவபெருமானுடைய அருளால் தான் எனக்கு கிடைச்சது அப்படின்னு அவங்க இந்த மெய்யடியார்கள்லாம் அது உணர்ந்து இருப்பாங்க. அப்படிப்பட்ட மெய்யடியார்களை பத்தி இந்த பாடல சொல்றாரு. அப்ப மேல் உணர்வார் சிவன் மெய்யடியார்களே, மேல் உணர்வார் சிவன் மெய்யடியார்களே. மெய்யடியார்களுக்குள்ள புறத்து இலக்கணம் அகத்து இலக்கணம் பத்தி பார்ப்போம். புறத்து இலக்கணம் பத்து, அகத்து இலக்கணம் பத்து. அப்ப மெய்யடியார்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத சைவம் சொல்லுது. திருநீரும் கண்டிகையும் அணிஞ்சிருப்பாங்க. கண்டிகை அப்படின்னா ருத்ராட்சம். ரெண்டாவது பெரியோரை வணங்குதல் அப்படிங்கிறது இந்த இடத்துல என்னன்னா சிவனடியார்களை வணங்குதல். அப்ப சிவனடியாரை வணங்குதல், சிவனை புகழ்ந்து பாடுதல், அடுத்து சிவநாமங்களை உச்சரித்தல். நேரம் பார்த்தோம் அப்படின்னா சிவநாமத்தை தவிர வேற எந்த நாமமும் அவங்களுடைய அந்த நாவில் வராது. சிவநாமங்களை உச்சரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து சிவ பூஜை செய்தல். காலம்பரை என்ன பூஜை செஞ்சோம், அடுத்தது என்ன பூஜை செய்ய போறோம், மதியானம் என்ன செய்ய போறோம், இரவு என்ன செய்ய போறோம், இந்த பூஜைக்கு தேவையான உபகரணங்கள் என்ன, இந்த மாதிரியான நினைப்புலே தான் அவங்க இருப்பாங்க.
அப்புறம் சிவபுண்ணியங்கள் செய்தல். சிவபுண்ணியங்கள் என்ன? உழவார பணி செய்தல், கோயில்களுக்கு போயிட்டு உழவார பணி செய்தல், அங்கே உள்ள அடியார்களுக்கு உதவி செய்தல், கோயில் திருப்பணிகள் செய்வதற்கு உதவி செய்தல். இப்படிலாம் சிவபுண்ணியங்களுடைய எண்ணங்கள் தான் உங்களோட உங்களோட மனதில் முழுதா நிரம்பி இருக்கும். அடுத்து சிவபுராணங்களை கேட்டல். சிவனுடைய புகழ் பேசக்கூடிய புராணங்கள் எல்லாமே கேட்பாங்க. அடுத்து சிவாலய வழிபாடு. நேரம் பார்த்தாலும் சிவாலய வழிபாடு தான் உங்களுக்கு இல்லையா? அப்ப சிவாலய வழிபாடு எந்த எந்த பொது கோயில்கள் இருக்கு, எங்கெங்க இருக்கு, அதனோட திசை என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. கேட்டுட்டு அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க யாரையும் வந்து தொந்தரவு செய்ய மாட்டாங்க. சிவாலய வழிபாடு செய்தல். அடுத்து சிவனை, அதாவது சிவனடியாரை தவிர வேற மற்றவங்கள்ட்ட அவங்க போய் உணவு உண்ண மாட்டாங்க. சிவனடியார்களா அவங்களோட உட்கார்ந்து சாப்பிட்றதுல அவ்வளோ விருப்பமா இருப்பாங்க இல்லையா? அப்ப இவங்களோட எண்ணமும் அவங்களோட எண்ணமும் ஒன்னா இருக்கிறதுனால அந்த சிவனடியார்கிட்ட போய் உட்கார்ந்து தான் சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு உள்ளதெல்லாம் கொடுப்பாங்க, அந்த தன்மையில இருப்பாங்க இல்லையா? அப்ப சிவனடியார்கிட்ட தான் உட்காந்து உணவு அருந்துறதுக்கு அவங்க ரொம்ப விருப்பப்படுவாங்க. அடுத்தது சிவனடியாருக்கு அவங்க அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத இவங்க செய்யறதுக்கு கடமை, அப்படியே இவங்க என்ன கடமைப்பட்ட மாதிரி உடனே முன்னிருப்பாங்க. மற்றவங்களுக்கு முன்னாடி அவங்க நிற்பாங்க இல்லையா? சிவனடியாருக்கு வேண்டுமெல்லாம் கொடுத்தல், என்னெல்லாம் தேவையோ உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம அறுபத்தி மூணு நான்முறைகளை பார்த்தோம் இல்லையா? அப்ப அவங்கெல்லாம் சிவனடியாருக்கு என்னென்ன தேவையோ உடனே செய்யறதுக்கு, அது எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் எடுத்து கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பாங்க. இதை எல்லாமே பத்து புறத்து இலக்கணங்கள், புறத்துல அவங்களுடைய செய்யக்கூடிய செயல்கள். அடுத்தது அகத்து இலக்கணம். அப்ப சிவபெருமானுடைய அந்த புகழை கேட்டாலே அவங்களுடைய தொண்டை குழி மிடரு விம்மும், அப்படியே விம்மும். சிவபெருமானே, ஈசா, எம்பெருமானே, அப்பனே, அம்மையே அப்படின்னு விம்மும். தொண்டை குழல்கள் அப்படியே விம்மும். அப்புறம் நான் தழுதழுத்தல். தழுதழுத்தல்னா ஒரு விஷயத்த சொல்ல வரும், ஆனா முடியாது. இறைவனை பத்தி சில சிந்தனைகள் வரும், முடியாது. அப்புறம் இதழ் துடிதுடித்தல். நம்மளுடைய உதடுகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அப்படி துடிக்கும். சுவாமியை பார்த்தோன்னே துடிக்கிறது. உடல் குலுங்கும், உடல் குலுங்கிறது. அடுத்தது மயிர் சிலிர்த்தல். பார்த்தீங்க அப்படின்னா மயிர் சிலிர்த்துரும், உடம்பெல்லாம் வந்து புல் அரிக்குன்னு சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் அந்த மயிர் சிரிப்பு இருக்கும். அது வியர்த்து போயிடும். அவங்களுக்கு இந்த நிலையில தெரியாது, என்ன நிலையில இருக்காங்கன்னு தெரியாது, வியர்த்து போயிடும். அப்படியே சொல்லலாமை என்ன அப்படிங்கிறது பெருமானை பார்த்துட்டு என்ன சொல்லலாமை அப்படியே அழுது அரற்றி கண்ணீரா சிந்துவாங்க. அப்படியே கண்ணீர் அரும்புதல், வாய்விட்டு அழுதல், பெருமானே ஈசா, அந்த காணும் உபகாரத்தையும் காட்டும் உபகாரத்தையும் நினைச்சு அழுவாங்க. அப்படியே வாய்விட்டு அழுவாங்க. மெய் மறத்தல், தன்னை மறந்துடுவாங்க. அவங்க எந்த சித்தத்துல இருக்காங்க, சித்தம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்காது, சுய சிந்தனையே இருக்காது, விழிப்பு நிலையிலே இல்லை அவங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் அந்த மெய்யடியார்கள். அப்படி எவ்வளவு உன்னதமான அன்பர்கள் தெரியுமா மெய்யடியார்கள். அவங்களா அவங்க இருக்கக்கூடிய நாட்டுல மெய்யடியார் இருக்கக்கூடிய ஒருத்தர், ஒரே ஒரு மெய்யடியார் இருந்தா போதும் அந்த நாட்டுல அந்த நாடே செழுமையா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு.
அப்ப மெய்யடியார்கள் வந்து மெய்யடியார்களுக்கு அனைத்துமே கைகூடும். ஏன்னா அவங்க இருதய கமலத்துல யாரு இருக்கா? இறைவன் குடிகொண்டிருப்பதால் இறைவன் எழுந்தருளி இருக்கிறான். அப்ப இந்த அகத்து இலக்கணமும் புறத்து இலக்கணமும் உள்ள மெய்யன்பர்கள் எல்லாருடைய ஹிருதயத்தை மர ஹிருதயத்தை கமலத்திலையும் இறைவன் எழுந்தருளி இருக்கிறான். எல்லாரை போலவே அவங்க வந்து மத்த மக்கள் போலவே அவங்க வாழ்ந்தாலும் அவங்களுடைய சிந்தை எல்லாமே ஈசனுடைய திருவடி நோக்கியே இருக்கும். மற்றவங்களாம் அந்த மாய மயக்கத்துல இறந்து இந்த உடம்பை நீங்க இப்ப நீங்க போகும்போது பார்த்தோம் அப்படின்னா பயப்படுவாங்க. ஆனா அடியார்கள் தெளிந்த சிந்தனையோட தெளிந்த உணர்வா இருப்பாங்க. இந்த மயக்க உலகில் உழலவே மாட்டாங்க. அதே மாதிரி இந்த உலகத்தை விட்டு கடந்து போகும்போதும் அந்த திருவருள் ஆக்கியபடி சில புவனங்களுக்கு தலைவராகவும் இருப்பாங்க. பெருமான் தலைவராக மாத்துறார் அடியார்களை. அது மட்டும் இல்ல, சிவனை போலவே எல்லா உலகங்களும் தமக்குள் வியாபியமா இருப்பாங்க, வியாபியமா அடங்கி இருக்கும். அப்ப அந்த வியாபமா இருக்கக்கூடிய உலகத்தை தமிழ் என்ன பண்ணுவாங்களா, அடக்கி வியாபகமாய் நிற்பார், வியாபகமாய் நிற்பார், வியாபகமாய் நிற்பார் அவங்க. அப்ப எல்லா உலகத்தையுமே தனக்குள்ள வியாபகமா அடக்கி தான் வியாபகமா நிற்பறங்க. அப்படிப்பட்ட பெருமையாளர்கள் அடியார்கள். அவங்க தான் ஞான வேடம்னு அர்த்தம். அவங்க போடக்கூடிய வேடம் தான் ஞான வேடம். அவங்க இந்த வேடம் தான் அப்படிங்கிறது கிடையாது, எந்த வேடத்திலையும் இருப்பாங்க. அப்ப சைவத்திறம் பற்றி சொல்லக்கூடிய கூற்று எல்லாமே அடிமை பண்பு. இப்ப அடியார் இலக்கணம் அப்படிங்கிறது அகத்து இலக்கணம் புறத்து இலக்கணம் இருக்கக்கூடிய அன்பர்கள் மெய்யடியார்கள். இவர்கள் எதையுமே யார்கிட்ட எதிர்பார்க்க மாட்டாங்க. எல்லாமே இறைவன் அப்படிங்கிற கூற்றுல அவங்க போவாங்க. எல்லாமே தனக்கு கா காட்டும் உபகாரமும் காணும் உபகாரம் இருக்கக்கூடிய இறைவன் தான், வேற யாரும் இல்லை நம்மளுக்கு சொந்தம் அப்படிங்கிறத உற்று உணர்ந்திருப்பவர்கள். திருச்சிற்றம்பலம்.